கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலே 11 அடி உயரம் கொண்ட ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட பிரம்மாண்டமான அங்காளம்மன் சிலை. இந்த ஆலயத்துடன் சிறப்பே 108 அடி உயரம் கொண்ட விமானம் அமைக்கப்பட்டுள்ளது. அதிலும் மூலவரே 11 அடி உயரம் கொண்ட ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட அங்காளம்மன் சிலைங்க. கூடவே 13 அடி உயரம் கொண்ட ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட படுத்திருக்கும் பெரியாயி அம்மன் சிலை. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போலாம். இந்த ஆலயம் அமாவாசைக்கு அமாவாசைக்கு வெகு விமர்சையாக நடக்கக்கூடிய ஊஞ்சல் தாலாட்டு நடக்குங்க. அதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள். இங்கு அமாவாசைக்கு அமாவாசை குறி சொல்லும் சிறப்பு அம்சங்கள் நடக்குங்க.
வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை 11 அடி உயரம் கொண்ட ஸ்ரீ அன்னை அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயம் இது. இதே அமாவாசை பௌர்ணமிக்கெல்லாம் மிக பிரம்மாண்டமாக நடக்கும். பில்லி சூனியம் காத்து கருப்பு எல்லாம் ஓட்டப்படும். நைட்டு 12 மணி அளவில் தீச்சட்டி எடுக்கப்படும். அனைத்து பக்தர்களும் வந்து தீச்சட்டி எடுக்கலாம். இவங்க தான் எடுக்கணும் அப்படின்னு இல்லை, யாரு வேணாலும் வந்து எடுக்கலாம் அன்னை அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில். அதே மாதிரி எந்த குறை இருக்கோ, உங்களுக்கு கல்யாணம் பண்ணணும், எதாக இருந்தாலும் வந்து அம்மாட்ட வேண்டிக்கங்க. அம்மா கூடிய சீக்கிரத்தில் நிறைவேற்றி விட்டுருவாங்க. நீங்கள் வந்து ஒரு வாட்டி வந்து அம்மா ஆலயத்தை பாருங்கள். ஏன்னா அந்த சிலை வந்து 11 அடி. இந்த மாதிரி சிலை எங்கேயும் பார்த்துக்க முடியாது. அம்மா மகிமை வாய்ந்த அம்மா இது.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலே 11 அடி உயரம் கொண்ட பெரிய அங்காளம்மன் சிலை. அமாவாசை பௌர்ணமிக்கெலாம் பக்தர்கள் நிறையா வரணும். இங்கே குழந்தை இல்லாதவங்களுக்குலாம் நிறைய பேருக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. குழந்தை தங்கும், நல்லதே நடக்கும். காற்று கருப்பு பேய் பிசாசு அனைத்தும் விலகி ஓடிடும். இங்கே எந்த ஒரு செய்வனை எதுவும் பலிக்காது.
இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஆலயம் எங்க இருக்குன்னு தானே பாக்குறீங்க. நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை, உளுந்தூர்பேட்டை பேருந்து நிலையம் பின்புறத்தில் தாங்க இந்த ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் உள்ள இந்த 11 அடி உயரம் கொண்ட சிலையை பார்ப்பதற்கே பல்வேறு மாநிலத்திலிருந்து இந்த சிலையை பார்ப்பதற்காக வருவார்கள். இந்த வீடியோ பார்க்குற நீங்க உளுந்தூர்பேட்டையா இல்லை உளுந்தூர்பேட்டையை சுற்றி உள்ள கிராமமா இருந்தீங்கன்னா இந்த ஆலயத்திற்கு போயிருக்கீங்களான்றதை கீழே கமெண்ட்ல சொல்றேங்க. நன்றி.